வணக்கம் Himlar.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு 35 பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் பலர் சிகிச்சை பெற்று வராங்க மருத்துவமனையில். இதை பற்றி உங்களின் பார்வை என்ன?
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவர்களுடைய செய்திகள்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலேயே மனதை உலுக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நமக்கு வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பெண்கள் கூட இதில் வந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள்ங்கிற செய்தி ஒரு கூடுதல் வருத்தத்தையும் மன வேதனையும் தான் தருது. பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், கணவனை இழந்த மனைவி, இப்படி முழுக்க முழுக்க ஒரு பல குடும்பங்களை இன்னைக்கு சிதைத்து சீரழித்து போட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவங்கிறது வந்து இருந்துட்டுருக்கு. இப்போ இந்த கள்ளச்சாராய கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் இருக்கா, இது ஒரு புதிய செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கடந்த ஒரு 50 ஆண்டு காலமாகவே இந்த திமுக அதிமுக இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சி காலத்தில் தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்வுகள் நடந்துட்டு தான் வருது. இப்போ சமீபத்தில் கூட திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இதே போன்று கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போதே கடுமையான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை நம்ம முன் வச்சோம். ஆனால் அரசு அதை வந்து பெரிதாக கண்டுகொள்ளாமல் மரணமடைந்தவர்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா நிதி உதவியை கொடுத்துட்டு சிபிசிஐடிக்கு நாங்கள் வழக்கை மாற்றுகிறோம் என்று சொல்லி வழக்கை மாற்றி அதை அப்படியே மூடி மறைக்க தான் செய்தார்களே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான கடுமையான நடவடிக்கைகள் இந்த கள்ளச்சாராய கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்துவதற்காக கடுமையான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்காததன் விளைவு தான் இப்போ மறுபடியும் ஒரு 35க்கும் மேற்பட்ட உயிர்களை நம்ம வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இன்னைக்கு எடுத்து சென்றிருக்கிறது. இது முழுக்க முழுக்க இது அரசு இயந்திரத்தினுடைய ஒரு தோல்வியாகத்தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்து விட்டார்கள்ங்கிற செய்தி வெளியானதுமே கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இது கள்ளச்சாராயம் குடித்ததால் நடந்த மரணம் இல்லை என்று சொல்லி வேறு சில காரணங்களை சொல்லி அவர் வந்து இந்த பிரச்சனையை அப்படியே திசை திருப்புறாரு. இது கள்ளச்சாராயத்தால் நடந்த மரணம் இல்லை என்கிற செய்தியை வந்து அவர் வந்து சொல்றாரு. ஆனாலும் வெளிப்படையாக தெரியுது எல்லோருக்குமே, ஊர் மக்களுக்கு எல்லோருக்குமே தெரிகிறது, ஒட்டுமொத்த மக்களுக்குமே தமிழ்நாட்டுக்குமே தெரிகிறது கள்ளச்சாராயத்தால் நடந்த மரணம் தான் என்று. உடனடியாக அரசு தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அது அவங்க வந்து இதை ஒத்துக்கொண்டார்கள். எத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டது, அதை வாங்கி குடித்ததால் தான் இந்த மரணங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லி சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட எஸ்பி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க டெம்பரரியா. அதை தாண்டி சில அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து அவங்களையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவிற்கு ஒரு பாதிப்பை ஒரு சமூகத்தில் ஒரு குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறதுக்கு மிகச் சரியான ஒரு உதாரணம் இப்போ நம்ம செய்திகளில் வந்து இன்னைக்கு காலையிலிருந்தே நம்ம வந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த கதறல்கள், அந்த குடும்ப தலைவிகளினுடைய, குழந்தைகளினுடைய, பெண்களினுடைய ஒட்டுமொத்த ஊரே அழுதுங்க, கதறி அழுதுட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை, எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் இது அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து அது பார்க்குறப்போ கண்ணீர் வருது, ரத்த கண்ணீர் தான் வருது அந்த கதறல் சத்தத்தை எல்லாம் கேட்குறப்போ. அப்ப இதை வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு வர்றோம். ஏற்கனவே நீங்க வந்து டாஸ்மாக் கடைகளை எல்லாம் திறந்து வச்சு ஒரு சமூகத்தையே முழுக்க முழுக்க குடி போதைக்கு, மதுபான போதைக்கு அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமா நீங்க உருவாக்கி வச்சுட்டீங்க. இதை தடுத்து நிறுத்துங்க. இதை தடுத்து நிறுத்தலைன்னா அடுத்த தலைமுறை என்கிற ஒன்றே இருக்காது. முழுக்க முழுக்க ஒரு இளைஞர் கூட்டம் முழுவதுமா ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாகத்தான் மாறிடும். ஏற்கனவே சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள், அது என்ன குற்ற சம்பவமாக இருந்தாலும் சரிதான், சாலை விபத்துகள் தொடங்கி கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம் வரைக்கும் இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லோருமே நீங்க பார்த்தீங்கன்னா மதுபானத்தை அறிந்துட்டு தான் இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்ற சம்பவங்களுக்கு பின்னால் இருப்பது இந்த மதுபானமாக இருக்கிறது. இந்த மதுபானத்தை முழுவதுமா தடுத்து நிறுத்துங்க, தடை செய்யுங்க. ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வர்றப்போ இந்த ரெண்டு கட்சிகளுமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று சொல்கிறார்கள். அப்படின்னா பூரண மதுவிலக்கு என்பது இந்த சமூகத்தில் நாட்டிற்கு தேவையான ஒன்று என்பது ரெண்டு கட்சிகளுக்குமே தெரியுது. இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்த ரெண்டு கட்சி. ஆனாலும் அவர்கள் 50 ஆண்டு காலம் மாறி மாறி ஆண்டதற்கு பிறகும் தமிழ்நாட்டில் இவர்களால் இந்த பூரண மது விலக்கை கொண்டு வர முடியல அப்படின்னா இது முழுக்க முழுக்க அரசே இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இதை கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்றாங்க. தனியார் முதலாளிகள் வந்து இதை விற்பனை செய்கிறாங்க. கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவது, அதை விற்பனை செய்வதெல்லாம் இன்னைக்கு தனியார் செய்கிறாங்க. அப்ப தனியார் செய்யறதுனால அதை கள்ளச்சாராயம் சொல்றாங்க. ஆனால் அரசே இங்கே சாராயத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அதை என்ன சொல்றது சொல்லுங்க? மதுபான கூடங்களை வைத்து தெருக்கள் தோறும் இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை வச்சிருக்கிறாங்க. தெருக்கள் தோறும் டாஸ்மாக் கடைகளை வைத்து அரசே மதுபானத்தை, அதுவும் சாராயம் தான், அரசே விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த சாராய விற்பனைக்கும் இந்த சாராய விற்பனைக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அரசு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? கடந்த ஆண்டு இதை தான் நாங்கள் சொன்னோம், கடும் நடவடிக்கை எடுங்க, இல்லை என்றால் இந்த சமூகம் பாழ்பட்டு போய்விடும், குடும்பங்களினுடைய கட்டமைப்பு சிதைத்து சீரழிக்கப்பட்டு விடும் இந்த டாஸ்மாக்கால், இந்த மதுபானத்தால், இந்த கள்ளச்சாராயத்தால். கடுமையான நடவடிக்கை எடுங்கள் சொல்லிட்டே வந்தோம். ஒரு புறம் டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்கள் என்கிற கோரிக்கையை வச்சுட்டு வந்தோம், அதை கேட்கல. இன்னொரு புறம் இந்த கள்ளச்சாராய விற்பனை, அந்த கள்ளச்சாராய உற்பத்தியை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு சிறப்பு படைகள், தனி படைகள் அமைத்து அதை வந்து கண்காணிங்க என்று சொன்னோம். அது எதுவுமே செய்யலை. சிபிசிஐடிக்கு நாங்கள் வழக்கை மாத்திட்டோம், அவங்க பார்த்துப்பாங்கன்னு கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் சம்பவம் நடந்தப்போ சொன்னாங்க. என்ன நடந்துச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தது சிபிசிஐடி? இந்த ஓராண்டில் விழுப்புரம் சம்பவம் குறித்து அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன?
இப்ப மறுபடியும் இந்த வழக்கையும் சிபிசிஐடிக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன நடக்கும்? கடந்த ஆண்டு நீங்கள் சிபிசிஐடிக்கு வழக்கை கொடுத்த போது என்ன நடந்ததோ அதே தான் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நடக்க போகிறது. அது நடக்க போகுது. இப்ப இந்த சம்பவம் நடந்ததுமே மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு? இல்ல இது வந்து கள்ளச்சாராயத்தால் நடந்த மரணம் இல்ல, இது வேற சில காரணங்களை எல்லாம் சொல்றாரு அவர். கள்ளச்சாராயத்தால் நடந்த மரணத்தை அப்படியே மூடி மறைக்க பார்க்கிறாரு. ஆனால் அந்த ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியுது, வெளிப்படையாகவே அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இன்னைக்கு நேற்றைக்கு பல ஆண்டுகளாக கள்ளச்சாராய விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது, காவல்துறை துணையோடு நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வைக்கிறாங்க. அப்ப அதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பரவலாக இது ஒரு பேசு பொருளாக மாறியதும் அரசு தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அரசு தரப்பில் வந்து அதை ஒத்துக்கொள்கிறார்கள். எத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்யப்பட்டு அதை குடித்ததால் தான் இந்த மரணம் நடைபெற்றிருக்கிறது, சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு. இப்ப மாவட்ட ஆட்சியர் ஒரு கருத்தை சொல்றாரு, அரசு தரப்பில் இன்னொரு கருத்தை நீங்க சொல்றீங்கன்னா அப்ப யார் சொல்வது சரி? இப்ப மாவட்ட ஆட்சியர் ஏன் அப்படி சொன்னாரு? அப்ப மாவட்ட ஆட்சியருக்கு உண்மையை சொல்ல விடாமல் அவருக்கு அழுத்தத்தை கொடுத்தது யார்? திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கொடுத்தாரா? அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தாரா? இல்லை முதலமைச்சரே கொடுத்தாரா? முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதா? இல்லை எந்த அமைச்சர் கொடுத்தார் மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அழுத்தத்தை? எதற்காக மாவட்ட ஆட்சியர் உண்மையை மறைக்க வேண்டும்? எதுக்கு மறைக்கணும்? சரி, மாவட்ட ஆட்சியர் தவறு செய்து விட்டார், கண்காணிக்க தவறிவிட்டார், தவறான கருத்தை சொல்லிவிட்டார் என்று மாவட்ட ஆட்சியர் நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க. கூட எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் சில காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அரசு அதிகாரிகள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்தீர்கள். இந்த அதிகாரிகள் அத்தனை பேரையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது, நாட்டுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? என்ன நடவடிக்கை? காவல்துறையினுடைய காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி தவறு செய்து விட்டார், கவனக்குறைவாக இருந்து விட்டார், ஏதோ ஒரு காரணத்திற்காக அவரை தண்டித்த நீங்கள் எஸ்பிஐ தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர், ஒட்டுமொத்த காவல்துறையையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் மீது என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கை? உளவுத்துறை என்ன செய்யுது? உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன செய்து கொண்டிருந்தது? நீங்க சாதாரணமா ரோட்ல போற ஹெல்மெட் போடாம வாகனங்கள்ல போயிட்டு இருக்கிறவனை எல்லாம் பிடிச்சி பிடிச்சி அபராதம் விதிக்கிறீங்க, ஃபைன் போடுறீங்க, என்னெல்லாமோ செய்றீங்க. அரசுக்கு எதிராக பேசவே கூடாது. அரசுக்கு எதிராக பேசினாலே தேடி தேடி போய் கைது செய்வது, மீம்ஸ் போட்டாலே கைது செய்றீங்க பிடிச்சி. அதையெல்லாம் செய்யக்கூடிய அரசு இந்த கள்ளச்சாராய வியாபாரம் இங்கே இவ்வளவு நாளா இத்தனை ஆண்டு காலமா நடந்து கொண்டிருக்கிறது என்பது அரசுக்கு தெரியுமா தெரியாதா? காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? தெரியவில்லை என்றால் எதற்காக நீங்கள் காவல்துறை இருக்கிறது, எதற்காக உளவுத்துறை இருக்கிறது? கலைச்சிட்டு போயிடலாமே, தேவையில்லையே, தேவையில்லையே. காவல்துறையினுடைய வேலை என்பது ஒரு தவறு நடந்ததற்கு பிறகு அதை கண்டுபிடிப்பதல்ல. தவறே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையினுடைய வேலை. தவறு நடப்பதற்கு முன்பாகவே கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காகத்தான் காவல்துறை உளவுத்துறை இருக்கிறது. அப்ப இது ஒட்டுமொத்தமாக காவல்துறையினுடைய உளவுத்துறையினுடைய அரசு இயந்திரத்தினுடைய இயலாமை, அரசு இயந்திரத்தினுடைய பிழை, அரசு இயந்திரம் தோல்வி அடைந்திருக்கிறது. திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. திராவிட மாடல் அரசுன்னு சொல்லக்கூடாது, அதை சாராய மாடல் அரசுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அரசே டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு மதுபானத்தை விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஊக்குவிக்கிறது, அரசே ஊக்குவிக்கிறதுங்க. நீங்க கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களை நாங்கள் கைது செய்வோம், நடவடிக்கை எடுப்போம்னா அதோடு சேர்த்து கள்ளச்சாராயம் எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அதே போன்று இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை, சமூக சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய மதுபானங்களை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய, டாஸ்மாக் மூலமாக மதுபானத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசை நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இல்லையா? எடுக்கணும் இல்லையா? அப்ப இந்த கள்ளச்சாராயம் மதுபானம் ரெண்டையும் நீங்க வந்து ஒரே தராசில் வைத்துதான் பார்க்க வேண்டும். ரெண்டும் ஒழித்து கட்டப்பட வேண்டிய ஒன்று. இது கடுமையான நடவடிக்கைகளை அரசு எடுக்கலைன்னா இது அடுத்த தலைமுறை இருக்காதுங்க, அடுத்த தலைமுறை இருக்காது. நீங்க இந்த மதுபானத்தால் என்னென்ன சிக்கல்கள் ஒரு சமூகத்தில் ஏற்படுகிறது, ஒரு குடும்பத்தில் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா குடும்ப தலைவிகளிடம் கேளுங்கள். குடும்ப தலைவிகள்கிட்ட கேளுங்க. குடி போதைக்கு அடிமையாக்கப்பட்ட கணவனை வைத்திருக்கக்கூடிய மனைவிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. போதைக்கு அடிமையாக்கப்பட்ட மகனுடைய தாயிடம் கேளுங்கள், அவங்களுக்கு தெரியும் அந்த வலி. என்ன கேட்கிறாங்களே தாய்மார்கள் அரசிடம், ஏன் நீங்க மதுபான கடைகள் எல்லாம் திறந்து வைக்கிறீங்க? வெறும் கள்ளச்சாராயத்தை மட்டும் அவர்கள் கேட்கவில்லை. இது வெறும் கள்ளச்சாராயத்திற்கான பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மதுபான விற்பனைக்கும் எதிரான பிரச்சனை இது. அப்படிதான் அந்த தாய்மார்கள் கேட்கிறாங்க. மதுபானத்தை எல்லாம் ஏன் அரசே நடத்துகிறீர்கள்? ஏன் இதை நீங்கள் தடுக்கவில்லை? ஏன் நீங்கள் ஊக்கப்படுத்துகிறீர்கள்? நீங்களே மதுபானத்தை ஊக்கப்படுத்துகிற காரணத்தால் தான் இது வந்து கள்ளச்சாராயத்தை இவர்கள் அவர்களே விற்பனை செய்கிறார்கள் துணிச்சலோடு. இன்னொன்று, இது அரசினுடைய உதவி இல்லாமல் இது நடக்குமா இல்லையா என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? எங்களுக்கு இலவச அரிசி எல்லாம் வேண்டாம், இந்த மதுபான விற்பனையை தடுத்து நிறுத்துங்க என்று தாய்மார்கள் கேட்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம், மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கிறோம் என்றெல்லாம் இன்றைக்கு பேசுறாங்க இல்லையா? கேட்டார்களா மகளிர்? அவர்கள் கேட்டது என்ன? பேருந்துல எங்களுக்கு இலவசமா பயணம் செய்வதற்கு எங்களுக்கு இலவச பஸ் பாஸ் தாருங்கன்னு கேட்டாங்களா? இல்லையே. அவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருப்பது எங்களுடைய தாலி அறுந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய கணவன் சம்பாதிக்கிறான், சம்பாதித்ததெல்லாம் டாஸ்மாக் கடையில கொண்டு போய் கொடுக்குறான். சரி, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் டாஸ்மாக்ல கொண்டு போய் கொடுக்குறான். உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்குதா? இல்லை ஏதாவது ஒரு நல்லது நடக்குதா? உடலும் சீரழிந்து போகிறது, என்னுடைய குடும்பமும் சிதைந்து போய் கொண்டிருக்கிறது. அந்த டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்கள். அதான் என்ன கேட்டு இருக்கிறாங்க தாய்மார்கள். அரசு உடனடியாக இந்த டாஸ்மாக் கடையையும் முழுவதுமாக இழுத்து மூட வேண்டும். அதே போல் இந்த கள்ளச்சாராயம், இனிமேல் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் என்கிற வார்த்தையே வரக்கூடாது. அந்த அளவிற்கு கடுமையான நடவடிக்கைகள் அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க அரசினுடைய பிழை, அரசு இயந்திரத்தினுடைய தவறு, திமுக அரசினுடைய தோல்வி. அதுல வந்து சிலர்லாம் சொல்றாங்க கொழுப்படுத்து குடிக்கிறான் அப்படின்னு. எப்படி இருக்கு பாருங்க, திமுகவை சார்ந்தவர்கள் இதுக்கு முட்டு கொடுக்குறாங்க. கள்ளச்சாராய மரணத்திற்கு முட்டு கொடுக்கிறார்கள்.
இதை எதிர்த்து யாராவது பேசினா, இதெல்லாம் எதிர்த்து எதுக்கு பேசுறீங்க நீங்க? நீட்டு பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு, அதை பத்தி பேச மாட்டேன், இதை பத்தி பேசுறியா என்றெல்லாம் இன்றைக்கு திமுகவினர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். மனசாட்சி என்பது துளியாவது இருக்கிறதா திமுகவினருக்கு? இதை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு? ஏன் உங்க குடும்பத்தில் உள்ள யாருக்காவது, இல்லை உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாருக்காவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இப்படிதான் பேசுவீங்களா? நீங்க பேசக்கூடாதா? அப்ப இங்கேயும் மிரட்டல் விடுக்கிறது. திமுகவினுடைய இணைய கூலிப்படை இருக்கிறது இல்லையா, மிரட்டல் விடுக்கிறார்கள், பேசாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இதை பேசக்கூடாதான். இதை பேசாமல் எதை பேசுவதற்கு? ஒட்டுமொத்தமா நாட்டையே சாராய நாடா மாற்றி வைத்திருக்கிறீர்கள். இந்த ஆட்சி மட்டும் இல்ல, உங்களுடைய 50 ஆண்டு கால திமுக அதிமுக ஆட்சியில இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தமிழ்நாட்டை சாராய நாடாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் நீங்கள். அதை எதிர்த்து பேசினா நாங்க வந்து மிரட்டுவோம், ஒடுக்குவோம்னா இது சமூக சீரழிவு, சமூக சீரழிவு. இதை எப்படி நம்ம கடந்து போறது சொல்லுங்க? எப்படி கடந்து போறது? ஏற்கனவே 35க்கு மேல எனக்கு தெரிந்து 37 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். 100க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்ப்பது இதை? இதை பேசாதீங்கன்னு திமுகவை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அரசே அறிக்கை வெளியிடுகிறது, திமுக அரசே கள்ளச்சாராயத்தால் தான் மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்று அறிக்கை வெளியிடுவதன் மூலமாக இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்றோ, இல்லை வேற ஏதோ பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்பி இது அப்படியே இந்த பிரச்சனை அரசுக்கு கெட்ட பெயர் வந்துவிடும், அதனால் நம்ம பேசாமல் அமைதி காப்போம் என்றோ இருந்தால் இது வந்து இது நாளை உங்களுக்கும் நடக்கும், உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் நடக்கும், உங்கள் உறவினர்களுக்கும் நடக்கும், யாருக்கு வேணாலும் இது நடக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு சிக்கல், மிகப்பெரிய ஒரு சமூக சிக்கல், மிகப்பெரிய சமூக சிக்கல். இதை பேச வேண்டும் முதலில். இது அரசுக்கு வலுவான கண்டனங்களை எல்லோரும் பதிவு செய்ய வேண்டும். அப்படி வலுவான கண்டனங்களை பதிவு செய்தால் மட்டும்தான் அரசு இதுல வந்து தீவிரமான கவனம் செலுத்தும். அரசு உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக கடும் நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டை இது போன்ற சாராயம், மதுபானம், இந்த போதை பழக்கம் இல்லாத, போதை பொருட்கள் கிடைக்காத ஒரு போதையற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும். அதற்கு திமுக அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்த தலைமுறையை மறந்துட வேண்டியதுதான், மறந்துட வேண்டியது. இதை தடுத்து நிறுத்தாமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்தார் என்றால் நீங்கள் முதலமைச்சராக இருப்பதற்கே தகுதியற்றவர். வெளிப்படையாகவே நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த சாராய பிரச்சனையை உங்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால் தயவு கூர்ந்து நீங்கள் ராஜினாமா செய்து விடுங்கள். தயவு கூர்ந்து ராஜினாமா செய்யுங்க. நீங்க எதற்கு நீங்கள் முதலமைச்சராக இருந்து என்ன பயன்? தேவையில்லையே. விசாரணை கடுமையாக நடத்தப்பட வேண்டும். இதில் ஆளுங்கட்சியினருக்கு என்னென்ன தொடர்பு இருக்கிறது என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஆளுங்கட்சியினருடைய நேரடி துணையோடு தான் இது நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அந்த பகுதி மக்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை, உளவுத்துறை எல்லோர் மீதும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். விசாரணை நடத்தி குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து அரசு எடுக்க போகிற நடவடிக்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இதுக்கு மேல கள்ளச்சாராயம் என்கிற வார்த்தையை பேசுவதற்கு கூட ஒவ்வொருவரும் அச்சப்பட வேண்டும். அந்த அளவிற்கு அரசினுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். உண்மையிலேயே திமுக அரசு தமிழ்நாட்டு மக்கள் மீது, தமிழர்கள் மீது அக்கறை கொண்ட அரசாக இருக்குமானால் தயவு கூர்ந்து கடுமையான நடவடிக்கைகளை எடுங்கள். இல்லை என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அதற்கான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள்.